அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் அன்பின் அடையாளம் கிறிஸ்து, இந்த காரியத்தின்படி நம்ம காண்போம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 36 37 வசனம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன சொல்லப்படுகிறதுனா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. இந்த 36வது வசனத்தில் கொடுத்த மாதிரி இது எல்லாமே இதை விட உலகத்தில் வேறு ஒன்றும் இல்லை. உபத்திரம், வியாகுலம், துன்பம், பசி, நிர்வாணம், நாசமோசம், பட்டயமோ, இதை விட உலகத்தில் வேறு ஒன்றும் கிடையாது. இத்தனை காரியம் உலகத்துடைய சூழ்நிலையினால் நமக்கு வந்தாலும், ஆனாலும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பிலிருந்து நம்மை ஒரு காலம் பிரிக்க முடியாது. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஜெபத்திலையும் விசுவாசத்தில் இருப்போம். நாம் வைத்த காரியம், ஜெபத்தில் வைத்த காரியம் நிறைவேறாமல் போகும்போது நமக்கு சிறு சோர்வுகள் உண்டாகும். நம்முடைய விசுவாசத்தை நம்ம சிறிது விலகிற மாதிரியே நமக்கு தோன்றும். நமக்கு அதில் ஒரு சஞ்சலம் உண்டாகும். நான் எவ்வளவோ ஜெபம் பண்ணி கூட ஆண்டவர் என்னோட ஜெபங்களை கேட்கலை, அதில் வருத்தமும் உண்டாகும். அதனால் நம்ம ஆண்டவர் விட்டு விலகி இருப்போம். அப்படி நம்ம சோர்வுள்ள நம்ம விலகி இருந்துருவோம். இது 3 நாள் 4 நாள் ஆகும். ஆனாலும் ஒரு வாரம் சபைக்கு கூட போகாமல் இருப்போம். ஆனால் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம மீண்டுமாக அவரிடத்திலேயே தான். இத்தனை நமக்கு அவர் மேலே வருத்தம் இருந்தாலும் ஆனாலும் அவரை நாம் நினைப்போம்.
என்ன வருத்தம் எது இருந்தாலும் சரி, ஒரு துன்பமான ஒரு காரியம் வரும்போது என் தேவன் ஏன் என்னை கைவிட்டுட்டார், ஏன் ஆண்டவர் எனக்கு எத்தனோ நெருக்கத்திலிருந்து என்னை விடுவித்தர் அவர் தானே, ஏன் எனக்கு இந்த துன்பத்திலிருந்து அவர் என்னை விடுவிக்காமல் இருக்கிறாரு? அதே மாதிரி உபத்திரமும் சரி, இந்த உபத்திரப்படும் போதும் நமக்கு அவர் மீது ஒரு வருத்தம் உண்டாகும். பட்டினியாக இருக்கும்போதும் சரி, பட்டினியாக இருக்கும்போதும் அப்பொழுதும் நமக்கு அவர் மீது வருத்தம் வரும். இன்னும் அநேகருக்கு தேவன் அனுதினமும் அவருடைய மன்னவான வார்த்தையில் ரொம்ப நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த வார்த்தையை அவங்களுக்கு கிடைச்சாதான் அவங்க வேதம் வாசிக்கும்போது அவங்க ஜெபத்துலேயும் சரி அவங்களுக்கு அந்த வார்த்தை ஏதாவது கிடைத்தால்தான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அளவிட முடியாத ஒரு சந்தோஷம் இருக்கும். அது இன்றைக்கி கிடைக்கலன்போது ரொம்ப வருத்தமாக இருப்பாங்க. என்ன காரணம், ஏன் எனக்கு இன்றைக்கி வார்த்தையை கொடுக்கல, இப்படியே இருப்பாங்க. இது எல்லாமே இருந்தாலும் நாம் அவரை விட்டு விலகி இருந்தாலும் சரி, ஆனால் அதான் 37 வசனம், இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில், இத்தனை காரியத்தில் இருக்கிற நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. இது எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சவங்கள தான் இருக்கிறோம். அதனால் எவ்வளவு தான் நமக்கு எது நடந்தாலும் சரி, நம்ம என்ன ஒரு காரியம், ஒரு தீமையான காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு காரியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குற்றம் செய்திட்டோம், இது என்னை குற்றப்படுத்தி கொண்டே இருக்குதுன்னு வச்சுங்களேன். நான் அதை குறித்து செய்திட்டேன், ஆனால் குற்றம் செய்துட்டேன், ஆனால் நீங்கள் வருத்தப்படும் போது வருந்துகிறோன்னு வச்சுங்களேன், அந்த நிமிஷமே நாம் அதிலேருந்து விடுதலை ஆகிட்டோம். நம்மளை மன்னித்துட்டார். மீண்டும் என்னை அது குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறதா, அது மாமிசம், அது மாமிசம். மீண்டும் மீண்டுமாக என் குற்றம் மன்னிக்கப்பட்டது என்று விசுவாசிக்கிறோம்னு வச்சுங்களேன். நம்ம விசுவாசிக்கிறோம், மன்னிக்கப்பட்டுச்சு நம்ம விசுவாசிக்கணும்னா அதுதாங்க ரட்சிப்பு.
அதுதான் ரட்சிப்பு, அதுதான் கிறிஸ்துவின் அன்பு. செய்த குற்றத்திற்காக வருந்தினோம், வருந்த போதே சரி, செய்யாத இவ்வளோ தூரம் செய்து நான் தெரியாமல் செய்துட்டேன்னு வருத்தப்படும் போதே அப்பொழுது அதை மன்னிச்சிட்டார். நீங்கள் வருத்தப்படுறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த நிமிஷமாக அது மன்னிக்கப்பட்டதுன்னு விசுவாசிக்கணும். அப்படி நம்ம மீண்டும் மீண்டுமாக நமக்கு அந்த குற்றமாக அதை சொல்லிக்கொண்டே நம்ம உணர்த்தி கொண்டே இருக்கோன்னா அது உலகத்துக்குரிய காரியம். அதுதான் மாமிசம். அது என்ன நடத்தினாலும் சரி, என் குற்றத்தை என் கிறிஸ்து மன்னித்து விட்டார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது ரட்சிப்பு. அதுதான் கிறிஸ்துவுடைய கிருபை. அதுதான் நம்ம கிறிஸ்து. அதனால் மனசில் ஒன்று வச்சுக்கோங்க, நம்மளை குற்றப்படுத்துகிறமான ஒரு காரியம் தோன்றும் போதெல்லாம் சரி, நீங்கள் வருத்தப்படுறீங்களா என்னன்னா, கண்டிப்பாக கிறிஸ்துக்குள்ளே வந்தவங்க நம் அறியாமல் ஒரு காரியத்தை செய்யும்போது அது குற்றமாக உள்ள உணர்த்தப்படும். அப்பொழுது நம்ம அதுக்காக வருத்தப்படுறோம்னா இது ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார், நீ செய்கிற காரியம் குற்றம் ஒன்று செய்துட்டேன்னு. அதிலிருந்து எதுக்கு உணர்த்தப்படுறார்னா, நாம் அதிலிருந்து விடுபடுவதற்காக தான். அந்த நிமிடமே நான் வருத்தப்படும் போதே சரி, நான் விடுவிக்கப்பட்டேன்னு நினச்சிங்க. இதுக்காக வேறு யாரும் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் உங்கள் உணர்வு அதுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய பாவங்களை செய்யும்போது அந்த பாவத்தையே மன்னித்தார். அன்னைக்கு எனக்கு இந்த வருத்தம் உண்டாகலை, அதை நான் பெருசாக எண்ணிக்கொள்ளவே இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் உள்ளாக நான் வருத்தப்படுறேன்னா என் ரட்சிப்பின் வந்த காரியம் இது, என்னை மன்னித்து விட்டார் என்று கிறிஸ்துவுடைய கிருபையே இதுதான். குற்ற எண்ணங்கள் உள்ளே வராத வரைக்கும் நீங்கள் வருத்தம் தோன்றுகிறதா, அந்த நிமிடமே நீங்கள் அதிலிருந்து விடுதலை கொடுத்து விட்டார்ன்ற விசுவாசிப்போம். இதுதான் கிறிஸ்துவுடைய அன்பும் கிருபையும். சரி, இந்த காரியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.